வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று உங்களுக்கு ஒரு இந்த பிளாஸ்டிக் எப்படி போடுறாங்கன்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் போட்டாங்க. அதை உங்களுக்கு நான் ஒரு வீடியோ எடுத்து போட்டேன். இன்றைக்கி நான் உங்களுக்காக என்ன பண்ணேன்னா, ஆக்சுவலாக எங்களுக்கு இது முன்ன பின்ன நான் இது செஞ்சதே இல்லை. உங்களுக்காக ஒரு ஆறு கிலோ பேக்கு, அதாவது ஒரு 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 பேக்குக்கு ஆறு கிலோ கிட்டத்தட்ட நான் ஒரு ஆறு பேக் எடுத்துகிட்டு வந்து காலைல ஸ்டார்ட் பண்ணேன். காலைல ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் தான் பண்ணுறதா சொன்னாங்க.
சாயம் நேர வைமா, இப்படி ரொம்ப மேலே கீழே போகுது.
ஆக்சுவலாக அவங்களுக்கு அதை பண்ண முடியல. ஏன்னா இப்போ உடனே உடனே பண்ணுறதுனா ரொம்ப கஷ்டம் அது. ஏன்னா சிசரில் கட் பண்ணணும். சிசரில் கட் பண்ணும்போது இந்த கட்டை விரல்லாம் கொஞ்சம் வலி எடுத்துரும். ஆக்சுவலாக நான் வந்து என்ன பண்ணேன், சிசர்லலாம் கட் பண்ணலை. அந்த பூவெல்லாம் உருவாங்க இல்லையா, அப்படி ச அந்த கொடியை பிடிச்சிட்டு இப்படி உருவுனா சர சரன்னு வரும். அந்த மாதிரி பண்ணிட்டோம். ஒரு ஆறு கிலோ ஆறு மூட்டையுமே வந்து ஒரு நைன் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா ஆக்சுவலாக என்னுடைய ஒர்க்கு இல்லாதனால உங்களுக்காக நான் அந்த வீடியோ போடுறதுக்காக இந்த பேக்கெலாம் எடுத்துகிட்டு வந்து இந்த பிளாஸ்டிக் இதை நான் உங்களுக்கு அதை போட்டு எப்படிங்கிறத காமிக்கணுங்கிறதுக்காக தான் எடுத்துகிட்டு வந்து போட்டோம். ஒரு ஒரு மணிக்கெல்லாம் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஒரு நாலு மூட்டை எடுத்துகிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் காலையில் இன்றைக்கி மொத்தமாக நாங்கள் போட்டது வந்து ஐம்பத்தி ஏழு கிலோ. அதுவும் ஜென்ஸு நான் உட்காந்து போட்டதுனால, லேடிஸ் எல்லாம் அந்த அளவுக்கு போட முடியாதுல்ல. ஒரு மூட்டை எடுத்துகிட்டு வந்து போட்டு அல்லது ரெண்டு மூட்டை போடலாம். ஏன்னா கொஞ்சம் ஃபஸ்ட்டு சிரமந்தான். ஆனால் சும்மா இருக்கிறதுக்கு ஏதோ ஒன்று பண்ணலாமே. ஏன்னா இங்கே வந்து இந்த கொடுங்கையூரில் நிறையா லேடிஸ் இந்த ஒர்க் பண்ணுறாங்க. இந்த ஒர்க் வந்து உங்களுக்கு சாதாரணமாக கிடைக்கும். இங்கே காந்தி நகர் மூணாவது தெருவில் இந்த கம்பெனி இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சப்போஸ் நீங்கள் இது பண்ணலாம் அப்படின்னா, ரொம்ப லாங்கில் இருந்தீங்கன்னா நீங்கள் என்னட்ட மெசேஜ் பண்ணி வேஸ்ட்டு தான். சென்னையாக இருக்கணும். சென்னை கொடுங்கையூர் ரவுண்டிங்கில் இருந்தீங்கன்னா ஆக்சுவலாக அது நீங்கள் ஒரு கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ளே இருந்தீங்கன்னா ஒரு அஞ்சு மூட்டை ஆறு மூட்டை காலையில் ஏழு மணிக்கெல்லாம் ஓப்பன் ஆகிடுது. நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு முடித்த உடனே கொண்டாந்து கொடுத்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் ஒரு அஞ்சு மூட்டை ஆறு மூட்டை எடுத்துகிட்டு போகலாம். அதுவும் நீங்கள் வந்து ஒரு ஆளாக போட்டிங்கன்னா போர் அடிச்சிடும். வீட்டில் ரெண்டு பேர் மூணு பேர் ஹெல்ப் பண்ணணும். இன்றைக்கி என்னென்னா என் பையன் ஹெல்ப் பண்ணான், நான் ஹெல்ப் பண்ணேன். எங்கள் வீட்டுக்காரம்மா வந்து இதில் வந்து ஏதோ நாங்கள் எப்படி பண்ணணுமோ அதை தான் எங்கள் வீட்டுக்காரம்மா பண்ணாங்க. சும்மா லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம், ஏன்னா அவங்களால அது முடியல, பர்ஸு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு இதில் போய் இதை பண்ணுங்கன்னா அவங்கள எப்படி பண்ணுவாங்க, பண்ண முடியலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். கண்டிப்பாக லைக் பண் கண்டிப்பாக லைக் ப பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு இந்த இந்த தொழில் சம்மந்தமாக உங்களுக்கு வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். ஆக்சுவலாக என்னுடைய ஒர்க்கு வந்து டைல்ஸ் ஒர்க்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இன்றைக்கி என்னுடைய டைல்ஸ் ஒர்க்கெல்லாம் போகாமல் உங்களுக்காகத்தான் நாங்கள் எடுத்து போட்டோம். என் பையன் பிக்கிறான் பாருங்கள். இப்படி தான் எடுக்கணும். இப்படி எடுத்தால் தான் ஸ்பீடாக எடுக்க முடியும். Okay friends, bye.